என் அன்பு வணக்கம். வேக வச்ச சாப்பாடு ஒரு கப்பு, அரை லிட்டர் தயிர், ஒரு ஆனியன் கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் மிளகு தட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம். தாளிப்பதற்கு எண்ணெய் எடுத்திருக்கோம். உப்பு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தயிர் சாதம் தான் செய்ய போகிறோம். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வேக வச்ச சாப்பாடு ஒரு கப்பில் எடுத்துகிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க தயிர் அரை லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் லைட்டாக. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா குழஞ்சிருக்கு சாதம், நல்லா குக் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் மிளகு ஆட் பண்ணிக்கலாம், ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் தயிர் சாதம். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். ஸோ நம்ம வெயில் காலத்தில் நல்லா சாப்பிட்லாம் இந்த மாதிரி. இப்போ தாளித்து ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், உளுந்து எல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் தட்டிக்கிறோம் அதில். ஸோ நல்லாயிருக்கும் வாசனை கம கமன்ட்டு. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். ஸோ அனல் கம்மியாக வச்சுட்டு பண்ணுங்கள், கையில் தெறிக்கும். இப்போ தாளிச்சதை அந்த தயிர் சாதத்தில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அகெயின் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமியாக சூப்பராக நம்மளுடைய தயிர் சாதம் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே நம்ம பரிமாற போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய க்ரீமியான தயிர் சாதம் தான். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தயிர் சாதத்தோடு நம்ம ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். மீண்டும் மீண்டும் சுவைக்க தோணும். Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.